வணக்கம். The Flix Judge Tamil சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. இந்திய மற்றும் உலக மொழிகளில் உள்ள படம் மற்றும் சீரியல்ஸை அலசி ஆராய்ஞ்சி அக்குவேர் ஆணிவேர் ஆக்கி பார்க்கலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுக்கறது தான் என்னுடைய வேலை. வாங்க இன்னைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம பார்க்க போகிறது நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்கிற Comedy Series Man Vs பேபியோட விமர்சனம். மிஸ்டர் பீனா நடித்து நமக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச Rowan Atkinson தான் இந்த சீரீஸில் முக்கிய பாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மேன் வர்சஸ் பி அப்படின்னு இதே பாத்திரங்களை வச்சு ஒரு சீரீஸ் வந்தது. அதை தொடர்ந்து வந்த கதை தான் இது. ஆனால் அந்த சீரீஸுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாலு எபிசோடு, மொத்தம் ரன் டைமே ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இருக்காது. தமிழ் டப்பிங்லேயே வந்திருக்கிற இந்த சீரீஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மேலே பார்க்கலாம். ஆங்கில படங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கிறிஸ்மஸுக்கும் இந்த கிறிஸ்மஸ் தீமில் ஹாலிவுட்டில் பல படங்கள், டிவி சீரியல் இதெல்லாம் வரது வழக்கம். அந்த வரிசையில தான் இதுவும் எடுக்கப்பட்டிருக்கு. ட்ரெவர் பிங்லி அப்படிங்கிற பாத்திரத்தில் Rowan Atkinson இதில் நடிச்சிருக்காரு. இவர் ஒரு ரொம்ப அப்பாவி, எல்லாரும் இவரை அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. ரொம்பவே நல்ல மனுஷன், ஆனால் சாமர்த்தியம்லாம் இல்லை. அதனாலேயே இவருடைய மனைவி இவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இவருக்கு இப்போ ஒரு டீனேஜ் மகளும் உண்டு. அவங்கள பிரிஞ்சு சோகத்தோட இவர் இப்போ வாழ்ந்துட்டு இருக்காரு. தன்னுடைய பொண்ணை காலேஜுக்கு அனுப்பி படிக்க வைக்க இவருக்கு பணம் தேவைப்படுது. அதை எப்படியாவது தானே சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படின்னு இவர் முயற்சி செய்யும் பொழுது ஒரு நல்ல வேலை இவருக்கு கிடைக்குது. அதாவது ஒரு மிகப்பெரிய பணக்காரருடைய லண்டன் பங்களாவை ஹவுஸ் கீப்பராக இருந்து பார்த்துக்கணும். இது கிறிஸ்மஸ் நேரம், வேற ஆள் கிடைக்காததுனால இவர்கிட்ட அந்த வேலை தேடி வருது. நியூ இயர் வரைக்கும் வீட்டை பார்த்துக்கிட்டா போகிறோம், அவருக்கு வேண்டிய பணம் அவர் கையில் கிடச்சிரும். ஆஹா, தன் கஷ்டம்லாம் தீர்ந்துது அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு பிரச்சனை ஒரு சின்ன குழந்தையோட உருவத்தில் வந்து சேருது. யார் என்னன்னே தெரியாத அந்த குழந்தைய பார்த்துக்கிற பொறுப்பு இவர் தலையில் வந்து விழுது. யாருக்கும் தெரியாம அந்த குழந்தையும் எடுத்துக்கிட்டு எப்படியோ அந்த லண்டன் வேலையை வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய போலீஸில் ஒப்படைக்கிறதுக்குள்ள பல பல இடையூறுகள், குழப்பங்கள், கடைசியாக என்ன ஆச்சு, இதுதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தோட முதல் பிரச்சனையே இதோடைய ரொம்ப ப்ரெடிக்டபிளான ஸ்டோரி லைன் தான். இது மாதிரி டஜன் கணக்கில் படங்கள் வந்திருக்கு. இதோடைய ஓவரால் ஸ்டோரி ஆர்க் எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் கதையை விட இதில் வர அந்த காமெடிலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆனால் இதுதான் ரெண்டாவது பிரச்சனை. Most of the time comedy சுமாராக தான் இருக்குது. இதோடைய சுச்சுவேஷன்ஸு, காட்சிகளுடைய செட்டப் கூட பல முறை நம்ம வேறு இடங்கள்ல படங்களில் பார்த்துருக்கோம்.
அதனால் அதுவும் ரொம்ப ப்ரெடிக்டபுளாக இருக்கிறதுனால சுவாரஸ்யமாகவே இல்லை. தவிர எல்லாமே ரொம்ப சின்ன பசங்களை டார்கெட் செஞ்சு தான் எடுத்த மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்கும் கீழே உள்ள பசங்களுக்கு தான் இது ஒர்க் அவுட் ஆகும். துளி கூட பெரியவங்களுக்கோ ஏன் டீனேஜர்ஸுக்கு கூட இது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. அதனால் மொத்தம் ரெண்டு மணி நேரம் தான் ரன் டைம் இருந்தாலும் ரொம்பவே போரிங்காக தான் எனக்கு இது பட்டுது. மிஸ்டர் பீன் ஒரு ஜீனியஸ் லெவல் காமெடி, அதையெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி ஒரு பிலோ ஆவரேஜ் ஒர்க்கை இவர்கிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை. Totally disappointing. மற்றபடி டெக்னிக்கலாக நல்லாவே வந்திருந்தது. ஒரு நல்ல பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சீரீஸ் தான் இது. அப்போ இந்த சீரீஸை பார்க்கலாமா வேணாமான்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்குள்ளே பசங்க இருந்தாக்கா அவங்க வீட்டில் அவங்களோட உட்காந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். தமிழ் டப்பிங்லேயே இந்த சீரீஸ் இருக்குது. மற்றபடி ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இது வேஸ்ட் ஆஃப் டைம், அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த சீரீஸுக்கு நான் கொடுக்கக்கூடிய rating three out of ten stars. மீண்டும் ஒரு முறை இன்னொரு விமர்சனத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகத்தரமான படம் மற்றும் சீரியல்களை நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக பல சினிமா சீரியல்களை பார்த்து அதுலேருந்து சரியானதை மட்டும் அடையாளம் காட்டுறது தான் இந்த சேனலோட குறிக்கோள். நன்றி.